புளியங்குளம் சக்தி வேலை பார்க்கணும், வழிய விடு.
எந்த குளமா இருந்தாலும் சரி, காலேஜ் விட்டு வெளியே வந்த பிறகு பாத்துக்க.
ம்,
ம்,
இந்த அஞ்சை வச்சுக்கிட்டு உள்ள விடு.
பத்தை வாங்கிட்டு ஓடி போயிரு.
ஏய், யார பாத்தியா ஓடி போன? இவர் மாஸ்டர். மாஸ்டர், இந்த வார்த்தைக்கு ஆரம்பிங்க. இங்க ஆரம்பிச்சு அங்க வரைக்கும் வீடு கட்டுங்க.
ஏய், இவ்வளவு பெரிய காலேஜுக்கு முன்னால எல்லாம் வீடு கட்டினா எடுபடுமாடா?
ஏன் எடுபடாது? உங்க திறமைக்கு இந்த காலேஜுக்கு முன்னாடி வீடு என்ன, இதை விட பெரிய காலேஜே கட்டலாம். கட்டுங்க.
அர்ரா ஒன்றாங்க கம்ப குடுறா, கொன்றா கொன்றா காட்டுறா.
சுத்துங்க மாஸ்டர், சுத்துங்க.
என்னையா ஆள் மட்டும் சுத்துற கம்பு சுத்த மாட்டேங்குது.
யோ, மாஸ்டர் சுத்துவாருன்னு மட்டும் தான் சொன்னேன், கம்பு சுத்துவாருன்னு சொல்லணும் ஐயா.
சுத்திக்கிட்டே வர்றேன்.
ஆவி பறக்க எதையோ ஆத்துறா. ஆத்திர பார்த்தா இவன மாதிரியே ஊத்திடுவானோ. சிக்கன்ல கொடுத்துட்டாங்கய்யா, சிக்கன்ல கொடுத்துட்டாங்க. டேய் கிளம்புமா?
என்ன மாஸ்டர், வீடு கட்டலையா?
வீடு இருக்கிற வீடு போதும், வா போவோம்.